வாங்க உறவுகளே, சாப்பிடலாம். நம்ம வீட்டில் சாப்பாடு என்ன தெரியுமா? அதான் பசி தாங்கலை, அதான் சாப்பிடணும்னு வந்தாச்சு. லெமன் ரைஸ், வெண்டைக்காய் பொரியல், அப்பளம், ஒயிட் ரைஸ். நான் ஒரு வெள்ளை சாதம் மட்டும் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? சோறுக்கு ரசம். எல்லாம் சளி பிடிச்சி போய் தொண்டை சரியில்லை, அதனால ஒரு ரசத்தை வச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம். லெமன் ரைஸ், அப்பளம், ஊறுகாய் மிளகாய், வெண்டைக்காய் பொரியல், ஒயிட் ரைஸ், ரசம். யார் யாருக்கெல்லாம் இந்த சாப்பாடு பிடிக்கும், யாரெல்லாம் சாப்பிட வரணும்னு நினைக்கிறீங்க, வாங்க அனைவரும் சாப்பிடலாம். இருப்பதை ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிடலாம் கொஞ்சம் கொஞ்சம். ம் அதுக்கு முன்னாடி அம்மா ஒரே ஒரு வாய் ஊட்டி விட்டுடுறேன், அப்படியே சாப்பிட்ருங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் உறவுகளே.